கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான இந்த காலை வேளையில் மீண்டுமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று நம்முடைய வாழ்க்கையில் கேட்கிற சுவிசேஷம் அது நமக்கு பலன் கொடுக்க, அது நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுவதற்கு ஒரு ரகசியம் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதனும் ஆவி, ஆத்துமா, சரீரம் என்கிறதான காரியங்களால் உருவாக்கப்பட்டிருக்கிறான். நம்முடைய ஆவியானது 2000 வருடங்களுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தபோது அவரோடு கூட நாமும் எழுப்பப்பட்டோம், நம்முடைய ஆவியானது விடுதலையாக்கப்பட்டு விட்டது என்கிறதான ஒரு நற்செய்தி இந்த நாள் உங்களை நான் சந்தித்து சொல்ல விரும்புகிறேன். நம்முடைய இருதயம், அதாவது ஆத்துமாவானது ஒவ்வொரு நாளும் அந்த நற்செய்தியை கேட்கும் பொழுது, பார்க்கும் பொழுது, அதை விசுவாசிக்கும் பொழுது மனம் புதிதாகிறதாய் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆத்துமா ரட்சிக்கப்படுகிறது. ஆனால் இந்த சரீரம் என்ன செய்கிறது? இந்த சரீரத்தின் பங்கு என்ன என்று பார்க்கும் பொழுது, சரீரமானது இன்னும் ரட்சிக்கப்படவில்லை என்று வேதத்தில் பார்க்கிறோம். அது எப்பொழுது ரட்சிக்கப்படும்? அதாவது சரீரத்தில் எப்பொழுது சுவிசேஷம் நிறைவேறும், வெளிப்படும் என்பது முக்கியமான ஒன்றாய் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் சுவிசேஷம் நமக்கு அறிவிக்கப்படுகிறதோ, எப்பொழுதெல்லாம் வேதத்தை நாம் வாசிக்கும் பொழுது நற்செய்தி நம்மை கடந்து வருகிறதோ, அப்பொழுதெல்லாம் தேவனுடைய வார்த்தை நம்முடைய சரீரங்களில் மறுரூபத்தை ஏற்படுத்துகிறதா இருக்கிறது. மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபம் ஆகுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆவியினாலே நான் ஐஸ்வர்யவனாக்கப்பட்டிருக்கிறேன், ஆவியாகிய நான் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறேன். ஆவியாகிய என்னுடைய வாழ்க்கையில் ஆவியாயிருக்கிற நான் தான் ஆவி. இந்த ஆவியாயிருக்கிற நான் என்னுடைய சரீரத்தில் நோய் நீக்கப்பட்டு நான் சிலுவையில் என்னுடைய நோயும் என்னுடைய தரித்திரமும் என்னுடைய பாவமும் என்னுடைய சாபமும் சிலுவையில் சுமந்து விட்டார். நான் ஐஸ்வர்யவானாக்கப்பட்டு இருக்கிறேன். ஐஸ்வர்யவானாக்கப்பட்டிருக்கிற நான் என்னுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது சரீரத்தில் ஐஸ்வர்யம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கான ரகசியம் என்ன? இது எப்பொழுது வெளிப்படும்? இது எப்பொழுது மாம்சமாகும்? இது நற்செய்தியாகிய வார்த்தை எப்பொழுது மாம்சமாகும் என்று பார்க்கும் பொழுது, அது நம்முடைய வாழ்க்கையில் எப்பொழுது நம்முடைய மனமானது ஆவிக்குரியவன் நான், ஆவிக்குரியவன் விடுதலையாக்கப்பட்டவனாயிருக்கிறேன், இந்த ஐஸ்வர்யவானாக்கப்பட்டிருக்கிறேன். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர் நம்முடைய தரித்திரத்தை அவர் சிலுவையில் எடுத்துக்கொண்டு நாம் அவரால் அவருடைய தரித்திரத்தினால் ஐஸ்வர்யவான்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இந்த நற்செய்தியானது நம்முடைய மனதில், நம்மளுடைய ஆத்மாவில் இதை நாம் கேட்கும் பொழுது, நம்முடைய மனக்கண்களில் இந்த நற்செய்தியை நாம் பார்க்கும் பொழுது இது நம்முடைய சரீரத்திற்கு கடந்து வருகிறதா இருக்கிறது. எப்படி இது நடக்கிறது? எப்பொழுது நான் ஐஸ்வர்யவான் என்கிற மனநிலைமையில என்னுடைய சிந்தனைகள் மாறுகிறதோ, என்னுடைய இருதயம் நிறைகிறதோ, இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நான் இப்பொழுது பேசுகிறேன், நான் ஐஸ்வர்யவனாக்கப்பட்டிருக்கிறேன். ஆனால் நீங்கள் பார்க்கும் பொழுது சூழ்நிலை அப்படி அல்ல. நீங்கள் இப்பொழுது இருக்கிற சூழ்நிலை எப்பொழுது எப்படி மோசமானதாக கூட இருக்கலாம், தரித்திர நிலைமையில் கூட இருக்கலாம், ஏழ்மை நிலைமையில் இருக்கலாம், பணமில்லாத சூழ்நிலையாக இருக்கலாம், கடன் தொல்லை பெருகி இருக்கிற சூழ்நிலையாக இருக்கலாம். ஆனால் ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், இது சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் இதோ இந்த நேரத்தில் உங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. எப்பொழுது என்னுடைய வாழ்க்கையில் இந்த நற்செய்தியானது மாம்சமாகும் என்றால், என்னுடைய மனக்கண்கள், என்னுடைய ஆத்துமா, என்னுடைய இருதயம் எப்பொழுது இந்த நற்செய்தியினாலே நான் ஐஸ்வர்யவனாக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற நற்செய்தினால் நிறைந்திருக்கிறதோ, அப்பொழுது இன்றைய நாள் உங்களை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் ஐஸ்வர்யவான்களாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். நீங்களும் நானும் ஐஸ்வர்யவனாக்கப்பட்டு இருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் நாம் ஐஸ்வர்யவான். I am rich. அப்படி இருக்கிறேன்னா இதை என் இருதயத்தில் நான் நிறைச்சிக்கின்னு இந்த வார்த்தையை நான் பேசுகிறேன். பேசும்பொழுது ஆவியானவர் இதை மேனிஃபெஸ்ட் பண்ணுறாரு, ஆவியானவர் இதை வெளிப்படுத்துகிறார். என்னுடைய வாழ்க்கையில் ஐயோ என்னோட சூழ்நிலை மாறாதா, கடன் மாறாதா, இந்த பிரச்சனைகள் மாறாதா என்று சொல்லுகிற உங்களுக்கு, இந்த வியாதி மாறாதா என்று சொல்லுகிற நினைக்கிற உங்களுக்கு இதோ ஒரு நற்செய்தி கடந்து வருகிறது. நீங்கள் விடுதலையாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்பது நற்செய்தி. இது எப்பொழுது உங்கள் வாழ்க்கையில மாம்சமாகும் என்பதன் ரகசியம் என்ன? இதை உங்கள் வாயினாலே அறிக்கை செய்யும் பொழுது. அப்படியா, எப்போ செய்யணுங்க? எப்பவும் செய்யணும். உங்கள் வாழ்க்கையில் எப்போ இந்த சுவிசேஷத்தை நீங்கள் அறிந்து கொண்டீர்களோ அது முதற்கொண்டு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு காரியம், நான் தரித்திரன் அல்ல, நான் கடனாளி அல்ல, நான் கடனிலிருந்து விடுபட்டு விட்டேன், நான் சுகமாக்கப்பட்டு விட்டேன், நான் குணமாக்கப்பட்டு விட்டேன், நான் பரிசுத்தமாக்கப்பட்டு விட்டேன், நான் நீதிமானாக்கப்பட்டு விட்டேன் என்கிறதான் இந்த சுவிசேஷத்தை, இந்த வார்த்தையை உங்கள் இருதயத்தில் நிறைவில் நீங்கள் பேச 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 நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ரட்சிப்பு உண்டாக வேண்டுமென்றால், அதாவது உங்கள் வாழ்க்கையில் அது மேனிஃபெஸ்ட் ஆகணும்னா ஒரு seacret இருக்கு. அதை உங்கள் மனசில் நினச்சி உங்கள் வாயில் சொல்லுங்க. ஆவிக்குரிய மண்டலத்தில் நீங்கள் விடுதலையாக்கப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். அது உங்கள் சரீரத்தில் நீங்கள் அனுபவிக்க முடியும்.
உங்கள் சரீரத்தில் சுகத்தை அனுபவிப்பதற்கு இன்னைக்கு அநேக கடினப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஷார்ட் மெத்தட் அல்லது அது ஒரு சீக்ரெட்டுன்னு சொல்லலாம். உங்களுடைய மனக்கண்களில் அதை பார்த்து உங்களுடைய ஆத்துமாத ஆவியிலிருந்து ரிசீவ் பண்ணி உங்கள் சரீரத்துக்கு கொண்டு போகிறதா இருக்கிறது. எப்படி இப்படி நீங்கள் அதை சிந்திக்கும் பொழுது, அதை உங்கள் வாயிலை அறிக்கை செய்யும் பொழுது, எல்லா சூழ்நிலைகளும் இதை பேசி கொள்ளும் பொழுது, உங்கள் சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் என் கடனெல்லாம் நீக்கப்பட்டுச்சுங்க, நான் ஐஸ்வர்யவனாக்கப்பட்டிருக்கிறேன் என்று உங்கள் இருதயம் அதை நினைத்து பூரிப்பாகும் பொழுது, உங்களுடைய இருதயம் மகிழும் பொழுது, அது உங்கள் வாழ்க்கையில் அப்படியே மேனிஃபெஸ்ட் ஆகுதுங்க. இது சீக்ரெட்டுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இதை நீங்கள் சொல்லிட்டே இருங்க. இன்னிலிருந்து சொல்லுங்கள், நான் ஐஸ்வர்யவானாக்கப்பட்டு இருக்கிறேன். ஐயோ இவ்வளோ கடன் இருக்குதுன்னு யோசிக்காதீங்க, இவ்வளோ தேவைகள் இருக்குதுன்னு யோசிக்காதீங்க, இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது, இவ்வளோ என் சரீரத்தில் இவ்வளோ பலவீனப்பட்டிருக்கிற, இவ்வளோ அது வந்து ஒரு கட்டுக்கடங்காத ஒரு ஸ்டேஜஸ் எல்லாம் தாண்டி இருக்கலாம். ஆனால் இந்த சுவிசேஷம் உங்களுக்காய் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் விடுதலை ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நீங்கள் குணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அவரோடு கூட உன்னதங்களில் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். ஹெவன்லி பிளேசஸ். அப்படி நம்ம உன்னதமான இடத்துல, ஒரு ரிச்னஸான ஒரு இடத்துல, ஒரு சமாதானத்தோட இடத்துல, ஒரு சந்தோஷம் நிறைந்த இடத்துல அவரோடு கூட அவரை போலவே அவருடைய சாயலில் அமர்ந்து கொண்டிருக்கிறோம் என்கிறதான இந்த பார்வை, இந்த சிந்தனை உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில இந்த வார்த்தை கேட்கிற உங்கள் வாழ்க்கையில பெரிய மாற்றங்கள் நடக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இப்படிப்பட்ட சிந்தை உள்ளவர்களாய் இருங்கள். உங்களுடைய இருதயத்தின் நினைவு வாய் பேசும், இருதயத்தின் நிறைவு வாய் பேசும். ஒருவனுடைய சிந்தை எப்படியோ, எண்ணம் எப்படியோ, அப்படியே அவன் வாழ்க்கை இருக்கிறது. காரணம் என்ன? இது அவனுடைய வாழ்க்கையில மேனிஃபெஸ்ட் பண்ணுது அப்படின்றத தான் சொல்றாங்க. உங்களுடைய சிந்தனைகள் என்னவோ, ஒரு வண்டி வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறோம், நினைச்சு தான் அப்படியே போயிட்டு காரை யாரும் வாங்குறதில்ல. அந்த ஒரு நினைவு வருகிறது பாருங்க. அந்த நினைவு வரும்பொழுது அதற்கான காரியங்களை ஒழுங்குபடுத்துகிறோம், அதற்கான காரியங்களை செய்கிறோம், போய் கார் வாங்குகிறோம். அப்படியே என்னுடைய நினைவுகள், நான் ஐஸ்வர்யவனாக்கப்பட்டிருக்கிறேன் என்கிறதான என் நினைவுகள் வரும்பொழுது, இந்த நினைவுகளுக்குள்ளாய் நான் வரும்பொழுது, இந்த நினைவுகள் என்னை ஆட்கொள்ளுகிறது. இது தேவனுடைய வல்லமை, இது தேவனுடைய அபிஷேகம், தேவனுடைய அக்கினி, தேவனுடைய ஆளுகைக்குள்ளான வார்த்தை. இந்த வார்த்தைக்கு ஒரு வல்லமை இருக்கிறது, இந்த வார்த்தைக்கு ஒரு ஜீவன் இருக்கிறது. இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில், உங்கள் சரீரத்தில், உங்களுடைய பொருளாதாரத்தில், உங்களுடைய உறவுகளில் பெரிய மாற்றத்தின் திருப்பு முனத்தின் ஏற்படுத்தும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் நிச்சயமாக எங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை சந்திக்கப் போகிறீர்கள் என்பதை தொடர்ந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து என்னோடு கூட பயணியுங்கள். என் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேவனுடைய வார்த்தையை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் இன்னும் சீக்ரெட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் நடக்கும். உங்களுடைய காணிக்கைகளையும் உங்களுடைய தசம பாகத்தையும் அனுப்ப தேவன் உங்களுக்கு ஏவினார் என்றால், அதாவது பெற்ற நன்மைகளை தேவனுடைய வார்த்தை நீங்கள் பெறும்பொழுது, ரிசீவ் பண்ணும் பொழுது கர்த்தரை கனம் பண்ணுங்க. நீங்கள் கொடுக்கறதுனால தேவனுடைய கஜானா ரொம்பிடும், அது நிரம்பிடும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. நீங்கள் கொடுப்பொழுது அது விதையாக இருக்கிறது. நீங்கள் கொடுப்பொழுது கர்த்தரை கனம் பண்ணுகிறதா இருக்கிறது. இந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்து வருகிறது. இது உங்கள் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்றால், உங்கள் வாழ்க்கையில் ஒரு துளி உங்களை மேலே தூக்கி விடும்னா, வளர்ச்சியடைய செய்யும்னா, உங்களுக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னா, ஒரு சின்ன அசைவையாச்சும் உண்டு பண்ணோம்னா, நிச்சயமாக அந்த இடத்துல விதைங்க. நிச்சயமாக அந்த அபிஷேகத்தை ஹானர் பண்ணுங்க, கர்த்தரை கனம் பண்ணுங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகுதியான பலன் உண்டாகும், பெருக்கமான காரியங்கள் நடக்கும். தேவநாமம் மகிமைப்படட்டும். ஆமேன், ஆமேன்.